ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Esasikkumar channel பாருங்கள். நம்ம இப்போது ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸரை எப்படி ஓப்பன் பண்ண போகிறோன்னு ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். பாருங்கள், ஆள் இல்லை, அதனால் பாருங்கள், இதான் மிஷினு. கட் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு சரிங்களா? சுற்றி கட் பண்ணிட்டோம். கட் பண்ணியாச்சா? வேலை முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு இவரை எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறத கைட்டிடணும். கைட்டியாச்சு பார்த்தீங்களா? கட் பண்ணி எடுத்தாச்சு. கைட்டினதுக்கப்புறம் பாருங்க உள்ளே எப்படி இருக்குது. இப்போது இவரை எடுக்கணும். பாருங்கள், எடுத்தாச்சு. எடுத்தாச்சா? இவரை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த காயில் எடுக்க போகிறோம். இந்த காயில் எடுத்தாச்சு. இதுதான் காயில், உள்ளே இருக்கிற காயில் பாருங்கள். பார்த்தீங்களா? காயில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. எப்படியா இருந்தாலும் இது ஒரு 25 வருஷத்து கம்ப்ரஸர். 25 வருஷம் ஆனாலும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் காயில். அது உள்ளே இருக்கிற ஆயிலை பார்த்தீங்களா எப்படி க்ளீனாக இருக்குது பாரு. அப்படியே பார்த்துங்க, உள்ளே ஆயில் வந்து கீழே ஊற்றிச்சு. வேறு ஆயில் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் இதனுடைய உள்ளே இருக்கிற பொருள் பார்த்தீங்களா? கட் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல. கட் பண்ணலாம். கட் பண்ணணும் அப்படின்ட்டு கம்ப்ரஸர் கட் பண்ணோன்னா பயமாக தைரியமாக கட் பண்ணலாம். ஏன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் கூட ஆரம்பத்தில் பயந்து தான் இருந்தேன். முத கட் பண்ணுறோமே, உள்ளே எதாவது இருக்குமா, வெடிச்சிருமா அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் வெடிக்கலை. சரிங்களா? இப்போ நம்ம அந்த காயில் எடுக்க போகிறோம் தனியாக. சரிங்களா? காயில் கைட்ட போகிறோம். ஓகே, வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி கம்ப்ரஸர் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதை தைரியமாக கைட்டுங்க, பிரித்து செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது வந்து எனக்கு யூஸ் இல்லை, அதனால் நான் கைட்டிட்டேன். கைட்டி உள்ளே இருக்கிற காப்பர் மட்டும் எடுக்கிறதுக்காக நான் கைட்டினேன். அதனால் நல்லா இருக்கிறத கைட்டுறாதீங்க. இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.